நம்ம ஐயோ என்ன முசந்திரா? ஏய் இல்லடா, நம்ம வேற ரூட்ல வந்திருக்கோம்டா. உன் பேச கேட்டேன் பத்தி எனக்கு தேவைதான்டா அதெல்லாம். நான் பாட்டுல போனா கூட கரெக்டா போயிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இவன் பேச கேட்டேன் பார்த்தீங்களா, குருட்டு போனதுக்கு பஞ்ச மாதிரி அவன் பாட்டுல ரோடு வந்து நானும் போய் பார்த்தா அது ஒரு தெருவா போச்சு இப்போ. அதனால இப்போ நம்ம இப்படி போய் பார்ப்போம். ஜிபிஎஸ் தான் இருக்கான்னு எனக்கு ஒழுங்கா. ஏய் இந்த ரோட்டே தப்புடா. இல்லை இல்லை, கரெக்டாக தான் இருக்கு, கரெக்டாக தான் இருக்கு. அதுக்கு தான் இதுக்கு தான். ஹலோ காய்ஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சரியா ஒரு 2:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. 3 மணி ஆக போகுது. அயலான் படம் பார்த்தோம், பார்த்துட்டு அப்படியே ரூமுக்கு போயிட்டு இருக்கேன். சரியா இப்போ நான் கோயம்பேடு ரோட்ல போயிட்டு இருக்கேன், மதுரை வாயில இருக்கேன். ஸோ இந்த நேரத்தில் நம்ம chennaicity எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓ, அங்கங்கே ரோட்டை தோண்டி போட்டுருக்காங்கடாப்பா. வண்டி ஓட்ட ரொம்ப சிரமமா இருக்கு. இனிமே எங்க லொக்கேஷனுக்கு நான் 3 கிலோமீட்டர் போகணும், சாரி 2.5 கிலோமீட்டர் போகணும். ஆக்சுவலா இந்த ரோட்ல வந்து ஹெல்மெட் போடாம வண்டி ஓட்டவே முடியாதுங்க, ரொம்ப புழுதியா அடிக்குது. ஆனா இந்த மாதிரி சிட்டி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஹெல்மெட் போட்டு ஓட்டுறது ரொம்பவே பெஸ்ட். இந்த கிளீனிங் பண்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இப்பவே வேலைய ஆரம்பிச்சிட்டாங்க, தூய்மை பணியாளர்கள் எல்லாம். மிஸ்ட் செம்மையா ஃபார்ம் ஆயிருச்சு. சரி, இப்ப நம்ம ரைட் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன். இதுதான் நம்ம கம்பெனிக்கு போக வேண்டிய ரோடு. அங்கங்க ரோடை கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்காங்க.
நாம இப்ப இங்கிருந்து லெஃப்ட் எடுக்கணும். எடுத்துட்டா போச்சு. ஐயோ, இந்த இடத்துக்கெல்லாம் வேகத்திலேயே தேவையில்லை இவங்க கட் பண்ணி போட்டதுக்கெல்லாம். சும்மா சொல்லக்கூடாது, சென்னையில வந்து நைட் ட்ரிப் வண்டி ஓட்டம் நல்லா தான் இருக்கு. நைட்டு ட்ரிப் ஓட்டுறதுக்கும் நல்லா தான் இருக்கு. நாயெல்லாம் வரிசையா தூங்கிட்டு இருக்கு. செம்மல்ல. அப்புறம் சிவா, நாளைக்கு வேலைக்கு எத்தனை மணிக்கு வருவ? பாத்தியா பாத்தியா, இதுதான் ஹார்ன் அடிச்சு வரணுங்கிறது. அதான் ஒரு ஹார்ன் அடிக்கிறதுல ஹெட்லைட்டும் போடுறதுல அப்படியே வந்துடுறாங்கடா.
ஆமா.
இது பரவாயில்ல, இந்த சில ஏரியாக்கள் இருக்கு பாத்தீங்கன்னா, திருமங்கலம் சைட்லாம் பார்த்தா ரோடு நம்ம மட்டும் தான் போறோம் அப்படின்ற மாதிரியே வருவானுங்க.
ஆ, அந்த ரோடு மாதிரி போக
நேற்று பார்த்தீங்களா ஒரு எப்படி வந்தாங்க, அதுவும் போன் வேற பேசிக்கிட்டு இண்டிகேட்டரும் போடுறது இல்ல, சிக்னலும் கொடுக்கறது இல்ல.
ஆ,
ஏதாவது கடை இருந்தா டீ குடிக்கலாமா? ஆஹா, உள்ள ஏரியா ரவுடியெல்லாம் இருக்காங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லா வரணும், இல்லைன்னா காலை கவிட்டு போயிடுவாங்க எல்லாம். நாம சேஃபா வீட்டை பார்த்து அப்படியே கடை கூட இல்லை. இப்படி இருந்தா எப்படி மயிலாது?
டைம்
மணி 3 இருக்கும்
அதான் கடை இப்போ 4:30 மணி.
இப்போ. இல்லை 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 இல்லை, கண்டிப்பா நம்ம ரூம் கிட்ட இருக்க கடையை நேரம் ஓப்பன் பண்ணி பார்க்கணும்.
ஆஹா, 4 மணிக்கு ஓப்பன்.
4 மணிக்கு அவர்கிட்ட தூங்கிட வேண்டியதுதான். அதான் நம்ம லொக்கேஷனுக்கே வந்துட்டோம்.
அதுதான்.
ஐயோ, எப்படி போகணும்? இப்படிதான் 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 போகணும். ஆஹா, அங்க பாருங்க காய்ஸ், எப்படியாவது இந்த வீட்டை போய் சேர்த்துரு. இத்தனை பேர் நிற்கிறாங்க, என்னால சமாளிக்க முடியாது. ஆமா ஆமா, கஷ்டத்தை. ஏ, நம்ம ராங் ரூட்ல வரணும். இந்த ரோடு தானே, இதே ரோடு தான். போகும், இதுவாக தான் இருக்குன்னா முட்டு மாதிரி தெரியுது. நம்ம ஐயோ, என்ன முட்டுன்றா?
இல்ல இது
ஏய் இல்லடா, நம்ம வேற ரூட்ல வந்திருக்கோம்டா. உன் பேச கேட்டேன் பத்தி, எனக்கு தேவைதான்டா அதெல்லாம்.
நான் பாட்டில் போனால் கூட கரெக்டாக போயிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இவன் பேச கேட்டேன் பார்த்தீங்களா, குருட்டு பொண்ணு விட்டு பஞ்ச மாதிரி அவன் பாட்டில் ரோடு பண்ண நானும் போய் பார்த்தா அது ஒரு தெருவாக போச்சு இப்போ. அதனால இப்போ நம்ம இப்படி போய் பார்ப்போம். ஜிபிஎஸ் தான் இருக்கான்னு எனக்கு ஒழுங்கா. ஏய் இந்த ரோட்டே தப்புடா. இல்லை இல்லை கரெக்டாக தான் இருக்கு, கரெக்டாக தான் இருக்கு. இது ஒரு ரோடே இல்லை. சுற்றி சுற்றி இந்த ரோடு இங்கே தான் காட்டுது. சரி போய் தான் பார்ப்போமே. ஏய் இதுவும் முட்டு வந்துடா.
பிளாக் தான் இது.
அட பாவி. ஏப்பா கூகுள் கொஞ்சம் சரியா தான் வழியா காட்டு. நம்ம போகிற ரூட் இந்த பக்கமே இல்லை, தப்பான ரூட் வந்துட்டோம். இந்த ரூட் தானே? இல்லை இல்லை இதுவும் வந்து வா கொஞ்சம் பின்னாடி. நாம இந்த தெருவுக்குள்ள வந்துட்டோம், தப்பா வந்துடக்கூடாது. இப்போ நான் கரெக்டான தெருவுக்கு போறேன். இந்த கோயிலுக்கு நான் வந்த மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்கு. ஆக்சுவலா நம்ம தெருவுக்கு கிடையவே கிடையாது. நாம இப்படிதான் போயிருக்கணும்னு நினைக்கிறேன். இப்பதான் கரெக்டான ரூட்ல போறேன். இல்லை ஆனா இந்த ரோடு தான்,
எந்த ரோடு?
இந்த ரோடு தான்.
அப்புறம் ஏன் போறீங்க அந்த பக்கம்?